Hello friends, இன்றைக்கி வந்து சூப்பராக ஒரு குருமா தான் செய்ய போகிறோம். வீட்டில் காய்கறி எதுவுமே இல்லாத டைமில் வெறும் வெங்காயம் தக்காளி இருந்தால் போதுங்க. சூப்பராக சிம்பிளாக ஒரு குருமா வச்சிடலாம். அந்த குருமா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து ஓட்ஸ் வச்சு ஓட்ஸ் குருமா தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று, 2 பச்சை மிளகா, ஒரு 5லேருந்து 6 சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேன். ஓட்ஸ் வந்து ஒரு அரை பவுல் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. இதுக்கு தேங்காய் துருவு ஒரு கால் மூடி. இப்போ இந்த குருமாவுக்கு கால் மூடி தேங்காய் எடுத்து வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு துண்டு இந்த அளவுக்கு பட்டை, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 5லேருந்து 6 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை தாளிப்புக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்து தான் அந்த குருமா வச்சோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் நெய் வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா இந்த நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா அந்த அளவு கலர் மாறணும் தக்காளி சேர்த்துக்கிறேன். இப்போ எடுத்து வச்சிருந்த ஓட்ஸையும் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு 2 பேர் அளவுக்கு தாங்க வைக்கிறேன். அதனால் ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு தான் நான் போட்டுக்கிறேன். நான் கொஞ்சமாக தாங்க செய்கிறேன். அதனால் வந்து நான் பவுலில் வந்து அதிலே முக்கால் தான் எடுத்து வச்சுருந்தேன், அதிலே கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் மீதி வச்சுட்டேங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு மீதி வந்து ஓட்ஸ் வச்சுட்டேன். இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஓட்ஸ் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஓட்ஸ் போட்டு ஒரு 2 நிமிஷம் அந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ காரத்துக்கு ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து கலருக்காக காஷ்மீர் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு தாங்க சேர்க்குறேன். கலருக்காக தான் சேர்க்குறேன். காரம் வந்து பச்சை மிளகா காரம் நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து நம்ம வந்து இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேர்த்து தான் செய்யணுன்ற அவசியம் இல்லைங்க. அந்த மசாலாலாம் சேர்த்து இதில் லைட்டாக கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
நம்ம வந்து ஓட்ஸ் வந்து அதில் வறுத்து தான் சேர்த்துருக்கோம். இது வேகிற அளவு கொஞ்சமாக தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் தண்ணியானாலும் இது ஓட்ஸுன்றதால வெந்தயம் திக்காக தான் இருக்கும். இந்த அளவு இருக்கட்டுங்க. இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதை அப்படியே கொதிக்கிட்டோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு மூடி விட்டுடலாம். நல்லாவே எவ்வளோ திக்காக ஆயிடுத்து பாருங்க குருமா. பாருங்க எவ்வளோ தண்ணியாக இருந்தது, நல்லா எவ்வளோ சூப்பராக வந்து திக்காயிடுச்சு பாருங்க. நம்ம வந்து வீட்டில் காய்கறி எதுவுமே இல்லை அப்படின்ற டைமில் ஓட்ஸ் இருந்தாலே போதுங்க. நல்லா சூப்பராக வந்து திக்காக ஒரு குருமா ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது நல்லாவே இருக்குது. சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க டேஸ்ட்டு. நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லாவே வந்து வாசனையாக அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. இந்த குருமா பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. இது காய் இல்லாமல் செஞ்ச குருமா அப்படின்னா யாருமே வந்து கண்டிப்பாக நம்பவே மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் வந்து ஃபைபர் சத்து அதிகமாக, ஃபைபரு ப்ரோட்டீன் ரெண்டுமே அவ்வளோ சத்து இருக்குங்க இந்த ஓட்ஸில். கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பராக ஓட்ஸை வச்சு டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணுற குருமாங்க இது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.